தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பட்டியல் சாதி மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளை காலனி, சேரி என்று ஒரு இழிவாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் தமிழ்நாட்டில் நீண்ட நெடிய காலமாக நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இழிவுபடுத்தக்கூடிய இந்த சொற்கள் சொற்களை ஆவணங்களிலிருந்தும் ஆவணங்களிலிருந்து நீக்குவது என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறது வரவேற்கத்தக்க ஒரு அறிவிப்பு. ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்பாக கேரள மாநிலத்தில் பட்டியல் சாதி பழங்குடியினருடைய அமைச்சராக இருந்த மதிப்புக்குரிய ராதாகிருஷ்ணன் அவர்கள் அமைச்சராக இருந்தபோது இது போன்ற சேரி, காலனி என்ற இந்த வார்த்தைகள் நீக்கப்பட வேண்டும் என்கிற சட்டத்தை கேரள மாநில சட்டப்பேரவையில் ஏற்கனவே அவர்கள் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் இத்தகைய ஒரு நடவடிக்கை எடுத்திருப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வரவேற்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் ஏராளமான கிராமங்கள் பறையப்பட்டி, பள்ளப்பட்டி, சக்கிலிப்பட்டி, சாணார்பட்டி, நாயக்கன் கொட்டாய், நாயக்கன்பட்டி இந்த போன்ற எல் பல்வேறு சாதிகளையும் குறிப்பிடக்கூடிய ஏராளமான ஊர் பெயர்கள் இருக்கிறது. அவை எல்லாமே அங்கே வந்து மற்ற சாதி சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வாழ்ந்தால் கூட இந்த பெயர்கள் என்பது அரசு ஆவணங்களிலும் மக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையிலேயும் தொடர்ந்து இருந்து கொண்டிருப்பது என்பது மிகுந்த வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அண்ணா நகர், கலைஞர் நகர், எம்ஜிஆர் நகர் இப்படி தலைவர்களுடைய பெயர்களில் ஏராளமான நகர் உருவாகி இருந்தாலும் கூட இந்த பழமை சாதியின் பெயரால் உருவாக்கப்பட்டிருக்கிற பழமையான கிராமங்கள் தொடர்ந்து சாதி பெயரிலேயே பெயர் பெயரிலேயே நீடித்து கொண்டிருப்பது என்பது மாற்றப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம் என்பதை நான் இந்த நேரத்திலே தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். ஆகவே இத்தகைய சாதி பெயரை முன்னிலைப்படுத்தி இத்தகைய இருக்கக்கூடிய கிராமங்களுடைய பெயர்களை பொருத்தமான முறையில் மாற்றுவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் சட்டபூர்வமான நடவடிக்கை எடுப்பதுடன் அதற்கான அரசாணையை வெளியிட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மற்றொன்று, இந்த அரசு ஆவணங்களிலும் பேப்பர்களிலும் இவையெல்லாம் நீக்கப்பட்டாலும் சாதி ஆதிக்க மனோநிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனங்களிலிருந்து சாதிய உணர்வுகளை அப்புறப்படுத்துவது என்பதுதான் நாம் அனைவரும் சேர்ந்து கொள்ள வேண்டிய, சேர்ந்து பாடுபட வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சமாக நான் பார்க்கிறேன். ஆனால் சாதியை கெட்டுப்படுத்த கெட்டிப்படுத்தக்கூடிய வகையிலேயும் சாதிய மேலாதிக்கத்தை மேலும் மேலும் வளர்த்தெடுக்கக்கூடிய வகையிலேயும் சாதியின் பெயரால் ஏராளமான அமைப்புகள், சாதியின் பெயரால் மாநாடுகள், சாதிய சாதிய பண்புகளை வலுப்படுத்தக்கூடிய வகையிலேயும் ஏராளமான நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே சாதி வெறியை விசிறிவிடக்கூடிய, சாதிய பாகுபாட்டை வழிபடுத்த வலுப்படுத்தக்கூடிய இத்தகைய நடவடிக்கைகளை நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் தமிழர்கள் சாதியற்ற சமூகமாக தமிழ் சமூகம் மாறுவதற்குரிய தொடர் நடவடிக்கை இதை இதனுடைய தொடர்ந்து தொடர் நடவடிக்கை இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் வற்புறுத்த விரும்புகிறேன்.